பாரதியாரின் புதிய ஆத்திசூடி. நேர்படப் பேசு, நயப்புடை, நொந்தது சாகும், நோற்பது கைவிடேல், பணத்தினைப் பெருக்கு, பாட்டினில் அன்பு செய், பிணத்தினைப் போற்றேல், பீழைக்கு இடம் கொடேல், புதியன விரும்பு, பூமி இழந்திடேல், பெரிதினும் பெரிது கேள், பேய்களுக்கு அஞ்சேல், பொய்ம்மை இகழ், போர்த்தொழில் பழகு, மந்திரம் வலிமை, மானம் போற்று, மிடிமையில் அழிந்திடேல், மீளுமாறு உணர்ந்து கொள், முனையிலே முகத்து நில், மூப்பினுக்கு இடம் கொடேல், மெல்லத் தெரிந்து சொல், மேழி போற்று, மொயம்புறத் தவம் செய், மோனம் போற்று, மௌட்டியம் தனைக்கொள், யவனர் போல் முயற்சி கொள், யாவரையும் மதித்து வாழ், யௌவனம் காத்தல் செய், ரசத்திலே தேர்ச்சி கொள், ராஜசம் பயில். ரீதி தவறேல், ருசி பல வென்றுணர், ரூபம் செம்மை செய், ரேகையில் கனிகொள், ரோதனம் தவிர், ரௌத்திரம் பழகு, லவம் பல வெள்ளமாம், லாகவம் பயிற்சி செய், லீலை இவ்வுலகு, உளுத்தரை இகழ், உலோகநூல் கற்றுணர், லௌகிகம் ஆற்று, வருவதை மகிழ்ந்துண், வானநூல் பயிற்சிகொள், விதையினைத் தெரிந்திடு, வீரியம் பெருக்கு, வெடிப்புறப் பேசு, வேதம் புதுமை செய், வையத் தலைமைகொள், வாவுதல் நீக்கு.